வழிகாட்டியே, கழகத்தினுடைய பொருளாளரே, ஈடு இணையில்லா எங்களுடைய அண்ணன் தளபதியார் அவர்களே, மற்றும் இங்கு உள்ளுள்ள மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழகங்களுடைய நிர்வாகிகளையும் முன்னோடிகளையும் மின்னலை விழுங்கி மின்சாரத்தினை கொப்பளிக்கும் சக்தியுடன் அண்ணன் தளபதியாரின் ஆணைக்காக காத்திருக்கும் இளைஞரணி, மாணவரணியுடைய இளஞ்சிங்க கூட்டங்களையும் மகளிரணி மற்றும் சார்பு அணியினுடைய நிர்வாகிகளையும் பெரியோர்களையும் தாய்மார்களையும் நடுநிலையாளர்களையும் பத்திரிகையாளர் சகோதரர்களையும் மற்றும் இங்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் சேலம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என இரு கூப்பி வரவேற்கிறேன். ஒரே ஒரு கருத்தினை மட்டும் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன் அண்ணன் அவர்கள் முன்னிலையில். உங்கள் அனைவருக்கும் தெரியும், சேலம் என்றாலே சிறப்பு, அதிலும் ஐயா வீரபாண்டியார் என்பது இன்னும் சிறப்பு. அண்ணன் தளபதியார் அவர்களே, உங்கள் எண்ணம், சிந்தனை, கனவு, அறிவுரை, கட்டளை இது எதுவாக இருந்தாலும் அதனை செய்து முடிக்கும் முதல் மாவட்டமாக எங்களுடைய சேலம் மாவட்டம் திகழும். நீங்கள் இட்ட பணி செய்து முடிக்க நாங்கள் தற்கொலை பட்டாளமாய் எங்களை அர்ப்பணித்து காத்திருக்கிறோம். கொடநாட்டின் ஓய்வறையில் இருந்து ஜனநாயக விரோத போக்குடன் ஆட்சியை நடத்தும் ஜெயலலிதாவை பாடம் புகட்டும் காலம் நெருங்கிவிட்டது. தமிழ் வாழ, தமிழினம் வாழ அண்ணன் தளபதியார் தலைமையில் பணியாற்ற காத்திருக்கிறோம். ஆணையிடுங்கள் தளபதியார் அவர்களே, உங்கள் ஆணைக்காக காத்திருக்கிறோம். அதில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீங்கள் சுட்டும் திசை நோக்கி சூறாவளியாய் சுழன்று நீங்கள் இட்ட பணி செய்து முடிப்போம் என்று கூறி இந்த கூட்டத்தில் வரவேற்பை நிகழ்த்தும் எனக்கு அரிய வாய்ப்பினை வழங்கிய மாணவர்களின் வழிகாட்டி எங்கள் எதிர்காலம் ஈடு இணையில்லா அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் சேலம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எனது இதயமான நன்றியினை சேலம் மாவட்ட திமுக மாணவரணியின் சார்பாக தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்.